ஒரே தலைவலியா இருக்குப்பா. ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும். மருமோளே!
எத்தே, கூப்பிட்டியலா?
ஆமா மருமோளே, ஒரே தலைவலியா இருக்கு. ஒரு கிளாஸ் காபி போட்டு தாயேன்.
ஆ சரிங்க தே.
என்னல நடக்குதுங்க? ஒரு செஃப் இருக்கும்போது நீங்க காஃபி போடுறதா? நீங்க இருங்க அண்ணி, எங்க அம்மைக்கு நான் காஃபி போட்டு தாரேன். மருமோளே, என் மவ ஆசையா காபி போட்டு தாரேன்னு சொல்லியிருக்கால மருமோளே, அவளே செய்யட்டும் மருமோளே.
எத்தே, நானே போட்டு தந்துடுறேன். உங்க மவ ஏதாவது கோமாளி வேலை பார்த்து வைப்பா.
நீ சும்மா இரு மருமோளே, என் மவ அதெல்லாம் நல்லா செய்வா. நாளைக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அவ தானே செய்யணும்.
நீங்க சொன்னா கேட்க போறதில்ல, பட்டு தான் திருந்துவீங்கன்னா திருந்துங்க.
எம்மா, நான் டீ அடுப்புல வச்சுட்டேன். என் மவ எள்ளுனா என்னையா நிக்கால. என் மவ வேலை செய்யற அழகே தனி. என்ன என் மவ டீ தானே போடுறா, எதுக்கு விசில் சத்தம் கேக்குது? மக்களே, ஒரு டீ போட விடுறியா? உன் மருமக மாதிரியே என்னையும் எதுக்கு எடுத்தாலும் கூப்பிட்டுட்டு இருக்க. மக்களே, நீ டீ தானே போடுற, குக்கர் சத்தம் எதுக்கு கேக்குது? எம்மா, நானே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். டீக்கு ஒரு பத்து விசில் வச்சா போதுமா? மருமகளே, என் மவ டீய குக்கர்ல வச்சிருக்கா.
ஒத்தரோசா பிள்ளைய அருமையா வளர்த்துருக்கம்மா.